என் தங்கப்பிள்ளையே, மாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் என் பிள்ளையே, நீ இன்று இந்த தாயானவளை உணர்கின்றாய். உன் அம்மா உன்னை தேடி வந்ததை நீ புரிந்து கொண்டாய். இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதற்கான அர்த்தத்தையும் உணரப்போகின்றாய். என் குழந்தையே, இந்த கடைசி வெள்ளிக்கிழமையானது மகா சிவராத்திரியினுடைய இரவாக இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் நீ என்னுடைய வாக்கினை கேட்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. மிக பெரியதொரு மாற்றம் ஒன்று இன்று இரவுக்குள் நடக்கப் போகின்றது. உன்னுடைய மனது அமைதியடையப் போகின்றது. உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதினை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கின்றது என்பதனை உணர்ந்ததனால்தான் இந்த வராகி உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா எல்லா பிள்ளைகளையும் நாடிச் செல்வது கிடையாது. என்னுடைய பிள்ளை எந்த ஒரு குழந்தை வாழ்க்கையில் அதிகமான கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றதோ அந்த பிள்ளையைத்தான் நான் தேடி தேடி வருவேன். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதற்காக நீ சந்தோஷமாகத்தான் இருக்கின்றாய் என்று அர்த்தம் கிடையாது. நீ அதிக வேதனையில் இருக்கின்றாய், அதனால் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதுதான் அர்த்தமாகும். என் பிள்ளையே, நீ கடந்த காலத்தை உன்னால் நிச்சயமாக நினைவு கூர்ந்திட முடியும். நிகழ்காலத்தை உன்னால் அனுபவித்து உணர முடியும். ஆனால் வருங்காலத்தை மட்டும்தான் நீ விரும்பும்படி உன்னால் உருவாக்க முடியும். அதனால் எப்பொழுதுமே உனக்கான நேரத்தை உருவாக்குவதில் நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் அதை வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பார்கள். அதில் இருக்கின்ற சந்தோஷத்தையும் சரி, அதில் இருக்கின்ற வேதனையையும் சரி, அனுபவிக்கப் போவது நீ மட்டும்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் சிறு சிறு வித்தியாசம் மட்டும்தான் இருக்கின்றது. கடமையை செய்தால் அது உனக்கு வெற்றி. இதுவே கடமைக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு நீ செய்வாயானால் நிச்சயமாக அதுதான் மிகப்பெரிய தோல்வியாகும். என் குழந்தையே, வெற்றி என்ற ஒன்று வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் பணிவானது மிகவும் அவசியம். தோல்வி வந்துவிட்டது என்றால் அந்த நேரத்தில் பொறுமை மிகவும் அவசியம். எதிர்ப்புகள் அதிகமாக வருகிறது என்றால் அந்த நேரத்தில் துணிவு மிகவும் அவசியம். என்ன வந்தாலும் சரி, நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு மிகவும் அவசியம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, யாரை நீ வெறுத்தாலும் சரி, உன்னை நீ நிச்சயமாக நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த அன்பு எது தெரியுமா? உன்னை நீ நேசிப்பதுதான். அடுத்தவர்கள் உன்னை நேசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் முதலில் உன்னை நீ நேசித்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்றால் அவர்களிடத்தில் நின்று உன்னை ஒருபொழுதும் நியாயப்படுத்தி கொண்டிருக்காதே. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே நிர்ணயித்து விட்டார்கள் உன்னை குறை கூற மட்டுமே வேண்டும் என்று. அதனால் என் குழந்தையே, மற்றவர்கள் உருவாக்குகின்ற கதைகளுக்கெல்லாம் ஒரு நாளும் நீ பலிகாடாக மாறிவிடாதே. என் பிள்ளை, நிச்சயமாக நல்லவையெல்லாம் முதலில் வாழ்க்கையில் நரகமாகத்தான் தோன்றும். முடிவில் அதுவே சொர்க்கமாக மாறும். தீயவையெல்லாம் முதலில் சொர்க்கமாக தோன்றும். அதே நேரத்தில் முடிவில் அவை நரகமாக மாறிவிடும். இதுதான் யதார்த்தம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்று நினைப்பது தன்னம்பிக்கை. எல்லாமே சரி செய்துதானே ஆக வேண்டும் என்பதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பிடிக்காத ஒரு விஷயத்தை எவ்வளவுதான் பிடிக்க வைக்க நீ போராடினாலும் அது பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தோணுகின்றதோ அதையே இறுதி வரை நீ செய்ய வேண்டும். மாற்ற முயற்சிகளை மேற்கொண்டால் உனக்கு ஏமாற்றம்தான் மிச்சம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை அலட்சியம் செய்பவர்களை முதலில் புறம் தள்ளிவிடு. அடுத்த வேலை என்ன உண்டோ அதை பார்த்து கொண்டே சென்றுவிடு. உன்னுடைய நட்புக்கும் உதவிக்கும் நிச்சயமாக பலர் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நீ செய்ய வேண்டிய நல்ல செயலை கவனமாக செய்ய வேண்டும். உனக்கு அப்பொழுதுதான் நல்லது நடக்கும். உன்னை ஒதுக்குபவர்களை தேடிச் சென்று அவமானப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருபவர்களுக்கு உன்னால் முடிந்ததை செய்து நீ நல்லதை தேடிக்கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதுபோல சுகமாகவும் என்னாலும் வாழ்ந்துவிட முடியாது. இன்பத்தில் துன்பமும் துன்பத்தில் இன்பமும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. முடிவுகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காமல் முயற்சிகளுக்கு நீ முக்கியத்துவம் அளிப்பாயானால் முழுமையான வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எதையுமே நீ தேடி தேடி அலையாதே. உனக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் எவனொருவன் தனக்கான வாய்ப்பினை தானே உருவாக்குகின்றானோ அவன்தான் புத்திசாலி. என் பிள்ளையே, தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே. தோல்வி என்பது ஒரு இயற்கையான விஷயம்தான். என் பிள்ளையே, ஆயிரம் தோல்விகளை தன்னுடைய வாழ்க்கையில் கண்ட ஒருவன் அதையெல்லாம் தாங்குகின்ற பட்சத்தில் அதுதான் அவனினுடைய மிகப்பெரிய வெற்றியும் கூட. என் குழந்தையே, ஒரு கவனக்குறைவான வார்த்தையானது கடைசியில் மிக பெரிய சர்ச்சையில் சிக்கி தவிக்கும். ஒரு கடுமையான வார்த்தையை அவசரப்பட்டு பேசிவிட்டாய் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையை முறித்து நிற்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். இதை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொண்டு என்ன பேசுகின்றோம், யாரிடத்தில் பேசுகின்றோம் என்பதில் எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிழைக்க விரும்பினால் நீ உழைக்க வேண்டும். நிறைகளை மட்டுமே அதிகமாக பேச வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசக்கூடாது. நேர்மறையான எண்ணங்களோடு மட்டுமே மற்றவர்களோடு பழக வேண்டும். ஒரு பொழுதும் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை அடுத்தவர்களுக்குள் புகுத்த முயற்சி செய்யாதே. என் குழந்தையே, நிச்சயமாக வாழ்க்கையில் உன்னை அதிகமான உயரங்களுக்கு அழைத்துச் செல்வது இந்த குணாதிசயங்கள் மட்டுமே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, விழிப்பதற்காக மட்டும்தான் உறக்கம், வெல்வதற்காக மட்டும்தான் தோல்வி, எழுவதற்காக மட்டும்தான் வீழ்ச்சி, அதுபோலத்தான் வாழ்வதற்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். இந்த கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் அதன்படி நீ செயல்படுத்த தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, மேகங்கள் சூரியனை கடந்து செல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களும் வந்து போகும். என் குழந்தை, என்றும் சூரியனைப் போல பிரகாசமாக நீ ஒளிர வேண்டும். உன் வாழ்க்கையில் அதுபோல எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். உன்னால் சாதிக்க முடியாத என்ற காரியம் எதுவும் இல்லை. அப்படி ஒன்று இருப்பதாக ஒரு பொழுதும் நீ நினைக்காதே.
என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக நடக்கும். அதற்கு இந்த வராகி என்றுமே உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பேன். இன்று இரவை சிவபெருமானினுடைய சிவராத்திரியின் இரவை என் குழந்தை மன அமைதியோடு கடந்து வா. நிச்சயமாக உனக்கு நாளைய விடியலில் நல்ல செய்தி கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.